அஞ்சலியை பற்றின சுயரூபம் நம்ம கார்த்திக்கு எல்லாமே தெரிய வந்துடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியால் தப்பிக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி நம்ம கார்த்திக்கோட சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அபகரிச்சுக்கிட்டு கார்த்திக்கை நடு ரோட்டில் விடுறது தான் பிளான் பண்ணி வச்சிருக்கா. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கை வந்து கடத்தி வச்சிருந்த அந்த ஒரு டைமில் என் கார்த்திகை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறிட்டு இருந்தாலுமே கூட அவளோட மனசுக்குள்ளே இதுதான் இருந்துட்டு இருக்கு. அதாவது கௌதமும் இலக்கியாவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடத்தினாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது தான் இப்போது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தான் புருஷன் மேலே பாசம் இருக்கிற மாதிரியே வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனால் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாக்ஷாயினியும் எஸ்எஸ்கேவும் சேர்ந்து தான் நம்ம கார்த்திகை கடத்தினாங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அவளோட அந்த ஒரு பயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. கடைசியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா, கௌதம் இவங்க எல்லாருமே சேர்ந்து கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிட்டாங்க. ஆனால் அப்போவும் கார்த்திக்கு எந்த ஒரு விஷயமும் புரியல. அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா தப்புன்னு கூட தெரியாமல் இந்த அஞ்சலி, தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே இவங்க பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்துடுது. அதாவது இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவோட பிறந்த நாள் அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு கடைசி நாள் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எஸ்எஸ்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தான் கெடு வச்சிருக்காரு. நம்ம கௌதம், இலக்கியா இவங்க கிட்ட இருந்து அந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக பிடுங்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது கார்த்திக் பேருக்கு எழுதி வைக்கிறதா சொல்லி இந்த அஞ்சலி, தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே இவங்க எல்லாருமே பங்கு போட்டுக்கிறதுக்கு ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. இப்படி அதாவது இவங்க பேசிட்டு இருக்கும்போது தான் நம்ம கார்த்திக்கு இந்த ஒரு விஷயமே தெரிய வருது. அதாவது இந்த தாக்ஷாயினியும் எஸ்எஸ்கேவும் வந்துட்டு அஞ்சலி இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே நடக்கும், அதுக்கப்புறம் யாராலையுமே தடுக்க முடியாது, இந்த கௌதம் கிட்ட இருந்தும் இலக்கிய கிட்ட இருந்தும் மொத்த சொத்து கம்பெனி எல்லாத்தையுமே பிடுங்கிடலாம், நம்ம ஏற்கனவே டீல் பேசின மாதிரி உனக்கு 70% எங்களுக்கு 30% கொடுத்தீங்கன்னாவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பர்சன்டேஜை நம்ம கௌதம் இலக்கியா கிட்ட பேசிட்டு இருந்தால் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இது எங்கள் சொத்து, எங்களுக்கு வேணும், என் புருஷனோட சொத்து அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்டிருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவள் நல்ல ஒரு பொண்டாட்டியாக இருந்திருந்தா, நல்ல ஒரு மருமகளாக இருந்திருந்தா அப்படின்னா ஈஸியாக தூக்கி வாரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த அஞ்சலி முட்டாள்தனமாக இவங்க தான் நல்லவங்கன்னு சொல்லிட்டு இவங்க பக்கம் உட்காந்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கா. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே பேசி சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்து பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சி ஆறுதல் அடைஞ்சாரு நம்ம கார்த்திக். ஆனால் அதுக்கப்புறம் அஞ்சலி சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு பயங்கர அதிர்ச்சியோட இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயினி இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் அதை விட பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அஞ்சலி சொல்லக்கூடிய விஷயம் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நாங்கள் வாங்கி கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருங்க, அதாவது நீயும் கார்த்திக்கும் சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையை தொடங்குங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, ச்சே என்னப்பா பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், கார்த்திக்கோட சேர்ந்து வாழ்கிறதுக்காகவா நான் இவ்வளோவே பண்ணிட்டு இருக்கேன், கார்த்திக்கோட மொத்த சொத்துமே நான் வந்து இப்போ நான் எடுத்துக்கிட்டு அவனை வந்து இப்போ நான் நடுத்தெருவில் விடுறது தான் என்னோட பிளானே, இது தெரியாமல் நீங்கள் என்னடான்னா கார்த்திக் வந்து இப்போ என்ன சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க, கார்த்திக்லாம் வந்து இப்போ என்ன எனக்கு தேவையே கிடையாது, அவனோட சொத்து பத்து பணம் இது மட்டும் தான் வந்து இப்போ என்ன எனக்கு தேவை அப்படின்ற மாதிரி அஞ்சலி வந்து இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்.
இதை கேட்ட கார்த்திக்கு சரியான அதிர்ச்சி. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. இவ்வளோ ஏமாந்து போய் இருந்திருக்கோமே. அதாவது அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கண்மூடித்தனமாக நம்பினாங்க. நம்ம இலக்கியா கௌதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி ரொம்ப கெட்டவ, அவள் வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்காக தான் இங்கே இருக்கா, அது மட்டும் இல்லாமல் அவள் கர்ப்பமாக இல்லை அப்படின்ற மாதிரி நிரூபித்து கார்த்திகை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அடித்து விரட்டினாங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி திருந்திட்டான்னு சொல்லிட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் கார்த்திகோட ஒன்று சேர்த்து வச்சு பார்த்தாங்க. ஆனால் அவள் திருந்தலை அப்படின்னு உடனே அந்த ஒரு பிளானையும் வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்டாங்க. ஆனால் கார்த்திக் தான் இப்போது கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு நம்ம பொண்டாட்டி நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ போராடிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பக்கமே சாஞ்சு கிடந்தார். இப்போ அவருக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சு போச்சு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்றதுலேருந்து. அதே மாதிரி இங்கே கார்த்திக் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் இந்த ஒரு விஷயத்த சொல்லாமல் இருந்தா, அதாவது எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயன் தான் கடத்தினது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான் அப்படின்னா நம்ம எல்லாருமே கூண்டோட ஜெயிலுக்கு தான் போயிருக்கணும். ஏன்னா கௌதமும் இலக்கியாவும் இதை கடத்தலைன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் எங்கே இந்த கௌதமும் இலக்கியாவும் நிரூபிச்சிருவாங்களோ, கார்த்திகை வந்து சொல்ல வச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பயந்துட்டு இருந்தோம். ஆனால் நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ எங்களை காப்பாற்றின அஞ்சலி அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க பாட்டுக்கு பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போது என்னை கடத்தினது என் அண்ணன் கௌதமும் இலக்கியா அண்ணியும் கிடையாது, நீங்கள் தான் கடத்தி வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய ட்ராமா போட்டிங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கர கோவத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கார்த்திக் வந்து இருந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனை பார்த்து நான் மன்னிப்பு கேட்டே ஆகணும், இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தாமதிக்கவே கூடாது, எவ்வளோ பெரிய காரியத்தை நம்ம பண்ணியிருக்கோம், இந்த அஞ்சலி நம்மளை எவ்வளோ பெரிய முட்டாள்தனமாக ஆக்கியிருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கதறிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறது இப்போது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திருத்துன்னு முழிச்சது மட்டும் இல்லாமல் நேராக கௌதமை பார்க்கறதுக்காக இந்த அஞ்சலி, தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே இவங்க யாருக்கிட்டையுமே சொல்லாமல் இவங்ககிட்ட போய் சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இங்கே நடக்கிறது என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே போட்டு கொடுத்துருவா. அதே மாதிரி தான் இப்போ நம்ம கார்த்திக் வந்த ஒரு விஷயத்தையும் இந்த பைரவி போட்டு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்துட்டு இருக்கேன். இப்போ நேராக வந்த கார்த்திக் இருந்துட்டு அதாவது அண்ணா என்னை மன்னிச்சிருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நேராக போய் நம்ம கௌதமை கட்டி பிடிச்சி கதறி அழ ஆரம்பிச்சுறாங்க. உங்களை போய் நான் எப்படின்னா தப்பாக நினச்சேன், சின்ன வயசுலேருந்து அதாவது நீங்கள் என்னோட அண்ணனா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும். ஆனால் சின்ன வயசுலேருந்து நீ தான் என்னோட மூத்த அண்ணன், என்னோட அண்ணான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் நினச்சி உன்னை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு என் வாய் நிறைய கூப்பிட்டேன். ஆனால் இந்த வாயாலேயே உன்னை கெட்டவன் சொல்லிட்டு வந்து சொல்லி என்னை அழிக்க பார்க்குற, என் சொத்தை பிடுங்க பார்க்குறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி உன்னை எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கேன், என்னை மன்னிச்சிருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, டேய் கார்த்திக் உனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுல்ல, அதுவே போதும்டா எனக்கு, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே தேவை கிடையாது, நீ வந்து பார்த்தீங்கன்னா பழையபடி இரு, இந்த சொத்து எல்லாமே உனக்கு தான், இது எனக்கு சேர வேண்டிய சொத்து இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கே நல்லா தெரியுது, நான் எல்லா சொத்தையுமே உன் பேருக்கு எழுதி வச்சுறேன், நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் சந்தோஷமா இரு, மறுபடியும் அந்த அஞ்சலி பேச்சை கேட்டு ஆடாத, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நல்லவ கிடையாது, அவள் எந்த காலத்துலையும் திருந்தவே மாட்டா அப்படின்ற மாதிரி சொல்லி கௌதம் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணா எனக்கு இந்த சொத்தெல்லாம் எதுவுமே வேணாண்ணே, இந்த சொத்து எல்லாமே உன் பேரில் தான் இருக்கணும், என்னதான் வந்து பின்ன முறைப்படி அது என் பேருக்கு வரணும் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இந்த குடும்பத்தோட மூத்த புள்ள நீ தானே, அது யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது, நான் இந்த வாயால் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே சொன்னது ரொம்ப தப்பு தானே, அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போது நம்ம ஜானகி இருந்துட்டு, டேய் கார்த்திக், அன்னைக்கு அவ்வளோ தூரம் சொல்கிறோம், இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் இதில் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அவங்க 2 பேரும் அப்பாவிங்க. அவங்க 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கொலை பண்ணுறதுக்காக பார்க்கல, உன்னை கடத்துறதுக்காக பார்க்கல. ஆனால் அந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, அஞ்சலி இவங்க எல்லாருமே கெட்டவங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சொல்லியிருந்தேன். ஆனால் நீ தாண்டா எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்கல. அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்க, அது உனக்கு நல்லா தெரியுதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம ஜானகி வந்துட்டு எடுத்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஆமாம், நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ நினச்சிட்டேன், இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நியாயம் வாங்கி தரப்போகிறா, நீதி வாங்கி தரப்போகிறா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவ என்னை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கேம் ப்ளே பண்ணியிருக்கா. அவள் என்னை வந்து பார்த்தீங்கன்னா புருஷனாக வந்து நினைக்கல, அதே மாதிரி என் கூட சேர்ந்து வாழணும்னு அவள் நினைக்கல. என் சொத்தை எப்படி ஆட்டையை போட்டு போடுறது அப்படின்ற ஒன்று மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவள் யோசிச்சிருக்கா. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நான் சும்மா விட போகிறது கிடையாது. நான் என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் பாருங்கள், அந்த அஞ்சலியை என் கையாலே வெட்டி கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ஆத்திரத்தோடு இருக்கும்போது, கார்த்திக் இது எல்லாத்தையுமே விட நீ ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனை கொடுக்குற அப்படின்னா அது ஒன்றே ஒன்று தான். அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து பண்ணு, அவள் இதுக்கப்புறம் உனக்கு தேவையே கிடையாது, இதுக்கப்புறமும் அவள் திருந்துவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நம்பவே மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவளை இங்கேருந்து அடித்து துரத்துரு, அவள் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, அதுதான் நீ செய்கிற மிகப்பெரிய ஒரு தண்டனை அவளுக்கு கொடுக்குறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விவாகரத்து பண்ண சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.